நம்ம தமிழ்நாட்டில் இன்னைக்கு தேதியில் வாட்டர் மெலன் ஸ்டாரை தெரியாத ஆட்களே இருக்க முடியாது. உங்களுக்கு வாட்டர் மெலன் ஸ்டாரை தெரியலன்னா நீங்கள் சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இல்லைன்னு அர்த்தம். அப்படி ஒரு மெகா ஸ்டாரான வாட்டர் மெலன் ஸ்டாரை இன்ஸ்டாகிராம் வந்து ரீசெண்டாக வந்து பிதுக்கிடுச்சு. நம்ம தமிழ்நாட்டு சினிமா துறையில் இன்றைக்கி காமெடிக்கு பஞ்சமோ பஞ்சம். அதை தவிர சோஷியல் மீடியாலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவாகவே காமெடி இருக்குது. அந்த காமெடி பஞ்சத்தை தீக்க வந்தவர் தான் இந்த வாட்டர் மெலன் ஸ்டார் என சொல்லப்படும் திவாகர். அவர் ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட் தான். ஆனால் தன்னைத்தானே டாக்டர் திவாகர்னு கூப்பிடுறாரு. ஏன்னா சட்டம் வந்து ஃபிசியோதெரபிஸ்டையும் டாக்டர்னு பேர் போட்டுக்க சொல்லுது. டாக்டர் என்ற ஒரு அற்புதமான ஒரு தொழில் அவர் இருந்தாலும் இவர் பண்ணுற கோமாளித்தனத்துக்கு அளவே இல்லைங்க. தன்னை ஒரு சிவாஜி நினச்சிட்டு நான் ஒரு நடிப்பு அரக்கன் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த காமெடியெல்லாம் பார்க்கறதுக்கு நல்ல வேளை இப்போ சிவாஜி ஐயா உயிரோடு இல்லை. அது மட்டுமா, நடிகர் சூர்யை பற்றி ஒரு பேட்டியில் ரொம்பவே இழிவாக பேசிட்டாரு. சூர்யா வந்து படிக்காதவர், சின்ன சின்ன கேரக்டர் நடித்தவர், ஆரம்பத்தில் பெயிண்ட் வேலை செஞ்சு தான் பெரியவர் ஆனார் அப்படின்ட்டுலாம் பேசினார். இப்படி அவர் பேசின உடனே நிறைய ரசிகர்கள்லாம் வந்து அவர் மேலே கோபம் ஆயிட்டாங்க. ஒரு தடவை சாதி ரீதியாக பேசி அப்படி ஒரு கேஸ்லேயும் மாட்டிக்கிட்டாரு. இவரை பற்றி நடிகை ஷக்கீலாவே சென்னையில் இருக்கிற கமிஷனர் ஆஃபீஸ் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குற அளவுக்கு ஆயிடுச்சுன்னா பாருங்களேன். அது மட்டுமா, தன்னைத்தானே நடிப்பு அரக்கன்னு சொல்லிக்கிட்டு ஒரு பெரிய ஆட்டிடியூடில் இருக்கிற இந்த ஒரு வாட்டர்மெலன் ஸ்டார் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக என் காதலி அப்படின்ற படத்தின் ப்ரீவியூ ஷோவில் பத்திரிகையாளர் பைல்வான் ரங்கநாதன் கூட ஒரு பெரிய வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். நீங்கள் எல்லாம் என்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு கேள்வி கேளுங்க, நீங்கள் என்ன பெரிய ஆளா அப்படின்லாம் கேள்வி கேட்டிருக்கிறாரு. இவர் பண்ணுற கோமாளித்தனங்கள்லாம் பார்த்துட்டு ஃபிசியோதெரப்பி துறையே பார்த்தீங்கன்னா இவருக்கு பெரிய கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஃபிசியோதெரபிஸ்டுடைய அசோசியேஷன் வந்து இவருக்கு கடுமையான எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறாங்க. ஆரம்பத்தில் இவர் போட்ட கோமாளித்தனமான பல வீடியோக்கள் வந்து இவருக்கு நிறைய ரசிகர்களை சேர்த்தது. பல பேர் வந்து இவருடைய கோமாளித்தனத்தை பார்க்கறதுக்காகவே இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் இவரை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரசிகர்களுக்கு கூட்டம் சேர சேர இன்னும் கோமாளித்தனம் அதிகமாக இன்றைக்கி இன்ஸ்டாகிராமே இவரோட அக்கௌண்ட்டை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா கம்யூனிட்டி கைட்லைனை இவர் மீறிட்டதாக சொல்கிறாங்க. அப்படி என்ன மீறினானா, இதோ சாதி ரீதியான விஷயங்களை பற்றி பேசுகிறது, மற்ற நடிகர்களை பற்றி இழிவாக பேசுகிறது. இன்ஸ்டாகிராம் பார்த்தீங்கன்னா பொதுவாக ஹேட் ஸ்பீச் என சொல்லப்படும் வெறுப்பு பேச்சு, ஹராஸ்மெண்ட், அப்புறம் வந்து பலரால் வந்து ரிப்போர்ட் செய்யப்பட்டால் அந்த அக்கௌண்ட் முடக்கப்படும். அப்படித்தான் இவருடைய பல ஃபாலோயர்ஸ் வந்து இவரை பற்றி நிறைய கம்ப்ளைண்ட் கொடுத்தனால என்னவோ இவருடைய இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டை இன்றைக்கி முடக்கிட்டாங்க. சோஷியல் மீடியா என்பது ஒரு மிகப்பெரிய ரியாலிட்டி ஷோ. அந்த ரியாலிட்டி ஷோவை சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணுறதுக்கு நிறைய காமெடியன்ஸ் தேவைப்படுறாங்க. அப்படி ஒரு ரீசெண்டாக வந்த காமெடியன் தான் இந்த watermelon star diwakar. அவருடைய இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டை அவர் வந்து திரும்ப பெறுவாரா இல்லைன்றதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.